ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு பிலீவ் the truth, சத்தியத்தை விசுவாசியுங்கள். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள் முடிய. வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனா இருக்க கடவன். பரிசுத்த பவுல் கலாத்திய சபையிலிருந்த விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு வார்த்தையை எழுதுகிறார். அது என்னவென்றால், நம்முடைய வேதாகம உபதேசங்களுக்கு விசுவாசிகள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், ஊழியர்களோ அல்லது தூதர்களோ வந்து நம்முடைய வேதாகம உபதேசங்களுக்கு முரணாக அவர்கள் பிரசங்கித்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. கள்ள போதகர்கள் கலாத்திய சபையில் இருக்கிற விசுவாசிகளை அவர்கள் கலகப்படுத்தினார்கள். அதாவது பவுல் பிரசங்கித்த அந்த போதனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நாங்கள் போதிக்கிற போதனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களை வற்புறுத்தினார்கள். இரட்சிப்படைய கிறிஸ்துவை விசுவாசிப்பது மாத்திரமல்ல, யூத மார்க்க விசுவாசத்தோடு இணைந்து நீங்கள் நடக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய சடங்காச்சாரங்களையும் பழக்க வழக்கங்களையும் பண்டிகைகளையும் ஓய்வு நாட்களையும் இவைகளெல்லாம் நீங்கள் ஆசரிக்க வேண்டும் என்று அவர்கள் போதித்தார்கள். பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்ற ஒரே சுவிசேஷத்தை குறித்து அது போதிக்கிறதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய வாக்கை மீறி நடந்த ஒரு தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்ப்போம். அவருக்கு ஏற்பட்ட ஆபத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 1 ராஜாக்களின் புத்தகம் 13வது அதிகாரம் 9வது 10வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இரு என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் திரும்பி போய்விட்டான். சாலமோன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அதிலே தெற்கு தேசம் யூதா என்றும் வடக்கு தேசம் இஸ்ரேல் என்றும் அழைக்கப்பட்டது. தெற்கு தேசத்துக்கு சாலமோனுடைய குமாரன் ரெகொபெயாம் ராஜாவாக இருந்தான். வடக்கு தேசமாகிய இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தேவன் யெரொபெயாமை ஆண்டவர் தெரிந்து கொண்டு கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணினார், அவனை ராஜாவாக ஏற்படுத்தினார். இஸ்ரவேல் தேசம் 10 கோத்திரங்களை அடங்கியது. அங்கே திரளான ஜனங்கள் உண்டு, பெரிய நிலப்பரப்பு உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல இருந்த அந்த மக்கள் அவர்களை விசுவாசத்துக்குள்ளும் கர்த்தருடைய வழியிலும் அவர்களை நடத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். ஆனால் இந்த யெரொபெயாம் மிக தந்திரமாக யோசித்து தன்னுடைய அரசியலில் ஒரு குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருவேளை அவர்கள் எருசலேமுக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது யூதா நாட்டு ராஜாவாகிய ரெகொபெயாமின் மேல் அவர்கள் சாய்ந்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் அவனுக்குள்ளே வந்ததினாலே அவன் 2 கன்றுக்குட்டிகளை உருவாக்கி, பொன் கன்றுக்குட்டிகளை உருவாக்கி அதை ஒன்றை தானிலும் மற்றொன்றை பெத்தேலிலும் வைத்தான். ஆகவே அவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் போய், நீங்கள் தேவனை ஆராதிக்க எருசலேமுக்கு போக வேண்டாம், நீங்கள் இங்கேயே தானிலும் இந்த பெத்தேலிலும் போய் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த விக்கிரகத்தை வணங்கும்படிக்கு அவன் ஜனங்களை ஏவினான். ஆகவே ஜனங்கள் வேறு வழி இல்லாமல் ராஜாவுடைய சொல் கேட்க அவர்கள் அந்த விக்கிரகத்தை அவர்கள் வழிபட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு சில பக்தி உள்ள யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய உடைமைகள், வீடு எல்லாவற்றையும் இங்கே விட்டுவிட்டு கர்த்தரை ஆராதிப்பதற்காக அவர்கள் எருசலேமுக்கு போனார்கள். 2 நாளாகமம் 11:6 வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதுக்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு எருசலேமுக்கு வந்தார்கள். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆராதிக்கும் ஸ்தலமாகிய ஒன்றை நமக்கு தந்திருக்கிறார். நாம் கூடி ஆராதிக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தை தந்திருக்கிறார். அந்த இடத்துல நாம் ஆராதிக்க வேண்டும். ஆகவே இந்த நாட்களிலே வீடுகளிலே நீங்கள் குடும்பமாக தொழுது கொள்வதில் தவறில்லை. ஆனால் சபையிலே வந்து விசுவாசிகளோடு சேர்ந்து நாம் கர்த்தரை ஆராதிப்பதை நாம் முக்கியப்படுத்த வேண்டும். முதலாவது நாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 34வது 3வது 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். விக்கிரகத்தை வழிபடக்கூடாது என்று தேவன் 10 கட்டளைகளிலே அந்த 2வது கட்டளையை ஆண்டவர் கொடுத்திருந்தார். யாத்திராகமம் 32:8 வாசிக்கிறோம். ஆரோன் பொன்னினால் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை இஸ்ரவேல் எல்லாரும் பணிந்து கொள்ளும்படிக்கு அதை அவன் உண்டாக்கினான் என்பதை பார்க்கிறோம். அன்றைக்கு ஏறக்குறைய 3000 பேர் மரித்து போனார்கள்.
கர்த்தர் வாதித்ததினால் மரித்து போனார்கள். ஆகவே தேவன் விக்கிரக ஆராதனைக்கு மிகவும் எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். காரணம், மெய்யான தேவனை விட்டுவிட்டு போலியான ஒன்றை தெய்வம் என்று நம்பி அதற்கு அதிகமான மரியாதையும் மதிப்பையும் கொடுத்து அதை வணங்கும் போது கர்த்தர் மிகவும் எரிச்சல் உள்ளவராக இருக்கிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களில் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாருங்கள், இந்த பொன் கன்றுக்குட்டியை ஆரோன் உருவாக்கினதுனாலே எத்தனை பேர் இடறி போனார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களில் அன்றைக்கு 3000 பேர் விழுந்து போனார்கள். 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யெரொபெயாம் இந்த பொன் கன்றுக்குட்டியை அவன் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை பாவம் செய்ய பண்ணினான் என்பதை பார்க்கிறோம். ஒரு ராஜா தன் தேசத்து ஜனங்களை கர்த்தருக்குள்ளாக விசுவாசத்துக்குள்ளாக நடத்த வேண்டியவன் இப்படி தவறான ஒரு காரியத்தை ஜனங்கள் செய்யும்படிக்கு தூண்டினான். ஆகவே தேவனுடைய கோபம் அவன் மேலே வந்தது, ஆண்டவருடைய கோபம் வந்தது. ஆகவே இப்பொழுது 1 ராஜாக்கள் 12:32-33 வரைக்கும் வாசிக்கும்போது, யெரொபெயாம் யூதாவிலே ஆசரிக்கப்படும் பண்டிகைகளுக்கு ஒப்பாக 8ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே எவனும் ஒரு பண்டிகையை இந்த பெத்தேலிலே கொண்டாட அவன் என்ன செய்தான்? ஜனங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்து எல்லாரும் பெத்தேலிலே கூடி வர செய்து அங்கே ஈனமான ஆசாரிகளை தெரிந்து கொண்டான். லேவி கோத்திரத்தார் அல்லாத வேறொரு மக்களை அவன் ஆசாரியராக தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக அங்கே பலி செலுத்தி அவன் தூபம் காட்டுகிறக்காக அவன் பலிபீடத்துக்கு ஏறின பொழுது ஆண்டவர் ஒரு பெயர் சொல்லப்படாத ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அங்கே அனுப்பினார். அந்த ராஜாவை எச்சரிக்கும்படிக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். 1 ராஜாக்களின் புத்தகம் 13 2வது 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்திலே யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அது மேல் உள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான். பாருங்கள், எவ்வளோ கண்டிப்பாக ஒரு தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவையும் இஸ்ரவேல் மக்களையும் கண்டித்து மிக தைரியமாக துணிச்சலாக ஒரு தீர்க்க தரிசனத்தை நேருக்கு நேராக அவன் சொல்லினான். ஆகவே கேட்ட இந்த யெரொபெயாம் உடனடியாக மனம் திரும்பி இருக்க வேண்டும்.
ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர். அவர் உணர்த்தும் போது உடனடியாக நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய மனதை கடினப்படுத்தக்கூடாது என்று வேதம் மிக தெளிவாக நம்மை எச்சரிக்கிறது. ஊழியக்காரன் மூலமாக, விசுவாசிகள் மூலமாக ஆண்டவர் விசுவாசிகள் செய்கிற தவறுகளை, பாவங்களை சுட்டி காட்டும் பொழுது உடனடியாக மனம் திரும்பினால் கர்த்தர் அவர்களுக்கு இறங்குகிறார், மன்னிப்பை தருகிறார். ஆனால் இந்த யெரொபெயாம் மனம் திரும்புவதற்கு பதிலாக அந்த பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசியின் மேலே மிகவும் கோபப்பட்டான். அவனை பிடியுங்கள் என்று தன் கையை நீட்டினான். அவ்வளவுதான், அவனுடைய கை மீண்டுமா மடக்கக்கூடாதபடிக்கு அது மரத்து போய் நின்று விட்டது. அவன் எவ்வளோ முயற்சித்த முடியல. ஆகவே இப்பொழுது அவன் உணர்றான், உண்மையாகவே இது தேவனுடைய செயல், நாம் கர்த்தருக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கக்கூடாது என்று சொல்லி இப்பொழுது அந்த தீர்க்கதரிசி இடத்துல போய் அவன் கெஞ்சுகிறான். ஐயா, எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், என் கை மீண்டுமாக முன் இருந்தது போல அது மாறுபடிக்கு எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று கெஞ்சினான். அந்த தீர்க்கதரிசி மிகவும் இரக்கமுள்ளவனாக இருந்தான். அவன் ஜெபித்தான். ஆம் அருமையானவர்களே, நமக்கு விரோதமாக எழும்புகிற, நமக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களையும் அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். வசனமாக தான் சொல்கிறது. நம்ம பகைக்கிறவர்களுக்காக, நிந்திக்கிறவர்களுக்காக, நம்ம விரோதிக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் நம்மை எதிர்க்கிறவர்கள், விரோதிக்கிறவர்கள், ஆனாலும் நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். சாமுவேலை குறித்து பார்க்கிறோம். சாமுவேல் ஒரு நல்ல தீர்க்கதரிசியாக இருந்தார். ஆனால் அந்த இஸ்ரவேல் மக்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவனை தள்ளினார்கள். அவன் மிகவும் மனம் உடைந்து போனான். அவன் கர்த்தரிடத்தில் போய் அழுதான். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் என்னை தள்ளிவிட்டார்கள். நான் எவ்வளவாய் பிரயாசம் எடுத்து மிக நேர்மையாக, மிக உண்மையாக அவன் ஒரு தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியனாகவும் இருந்து அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி யுத்தங்களை முன்னின்று நடத்தினான், ஜனங்களை காப்பாற்றினான், ஜனங்களுக்கு நீதியான வழிகளை போதித்து நடத்தினான். அப்படிப்பட்ட சாமுவேலை எங்களுக்கு வேண்டாம் என்று தள்ளினார்கள். மிகவும் மனம் உடைந்து போனார். தேவன் அவரை தைரியப்படுத்தும்படி, தேற்றும்படிக்கு அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொன்னார். அதை ஏற்றுக்கொண்ட சாமுவேல் அந்த ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணினார். ஆம் அருமையானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணாமல் இருந்தால் நான் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் என்று சொன்னார். அவ்வளவு இரக்கம் உள்ளவர் தான் இந்த ஊழியக்காரன். அருமையானவர்களே, இன்றைக்கும் ஊழியர்கள் மிக உண்மையாக, மிக நேர்மையாக ஆண்டவருக்கு சமூகத்தில் நின்று மக்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது ஒரு எழுப்புதலை கர்த்தர் தருகிறார்.
உடனே யெரொபெயாமுடைய இந்த கைகள் மீண்டுமாய் முன்போல மாறியது. 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கப் போகிற ஒரு சம்பவத்தை அவர் அறிவித்தார். யோசியா என்கிற ராஜா 300 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்து இந்த தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறான் என்பதை அறிவித்ததை பார்க்கிறோம். இப்போது ராஜா தீர்க்கதரிசியை பார்த்து, நீர் என்னோடு கூட வாரும், என் வீட்டுக்கு வந்து இளைப்பார், உனக்கு வெகுமானங்கள் தருவேன் என்றார். இப்போது ராஜா என்ன செய்கிறான் என்றால், இந்த தீர்க்கதரிசிக்கு ஏதாவது ஒரு லஞ்சத்தை கொடுத்து அவனிடத்தில் நல்ல பெயரை வாங்கிவிட வேண்டும், அவன் நமக்காக ஜெபம் பண்ணால் நாம் நன்றாக இருக்கலாம் என்று தவறாக யோசித்து விட்டான். அருமையானவர்களே, இன்றைக்கு காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளலாம் என்று ஊழியக்காரரை அழைத்து தந்திரமாக ஜெபித்துக் கொள்கிற விசுவாசிகள் இந்த நாட்களில் உண்டு. ஆனால் நம்முடைய இருதயத்தை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. ஆகவே உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை தேடுங்கள், கர்த்தருக்கு உண்மையாக இருங்கள், கர்த்தருக்கு பிரியமாக இருங்கள். ஊழியக்காரனுடைய ஜெபம் அவசியம். ஆனால் நீங்கள் கர்த்தரை தேடாமல், ஜெபிக்காமல், அவரை ஆராதிக்காமல் நீங்கள் உங்கள் சொந்த வழியில் போய்கொண்டு ஊழியக்காரனை அழைத்து ஜெபித்தால் எல்லாம் நடந்துவிடும் என்று சொல்லி தவறாக நினைக்க வேண்டாம். தீர்க்கதரிசி இதுவரைக்கும் அவன் கொடுக்க நினைத்த அந்த வெகுமானத்தை வேண்டாம் என்று மிக தைரியமாக சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். 10வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். இதுவரைக்கும் நன்றாகத்தான் கீழ்ப்படிந்தான். இப்பொழுது இவனை கர்த்தருக்கு விரோதமாக கீழ்ப்படியாமல் போக பண்ண ஒரு சோதனை அவனுக்கு விரோதமாய் வந்தது. அது என்னவென்றால், பெத்தேலிலே ஒரு கிழவனான தீர்க்கதரிசி இருந்தான். பாருங்கள், அவனுக்கு குமாரர் இருந்தார்கள். அவர்கள் இந்த பெத்தேலிலே நடந்த அந்த பண்டிகைக்கு வந்திருந்தார்கள். இவன் ஒரு தீர்க்கதரிசி, இவன் உண்மை இல்லாதவன். இவன் என்ன செய்திருக்க வேண்டும்? ராஜா தவறு செய்யும்போது உடனடியாக போய் அவனை கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் தூர தேசத்திலிருந்து இப்போது கர்த்தர் தூர இடத்திலிருந்து ஆண்டவர் இந்த பெயர் சொல்லப்படாத ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்பி இந்த யெரொபெயாமை எச்சரித்தார். ஆனால் இவன் தான் செய்திருக்க வேண்டும். அதுக்கு பதிலாக கர்த்தர் யூதேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியை வரப்பண்ணினார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் அருகிலே இருக்கிறவர்கள், சபைக்குள்ளே இருக்கிறவர்கள் தவறு செய்யும்போது உடனடியாக அவர்களை கண்டித்து உணர்த்தி சரியான வழியில் நீங்கள் அவர்களை நடத்துங்கள்.
இப்போது அந்த அவர்களுடைய பிள்ளைகள் பாருங்கள், அந்த தீர்க்கதரிசியாக இருக்கிறவன் அவர்களை விக்கிரக ஆராதனைக்கு அனுப்பியிருக்கிறான். உண்மையான அந்த தீர்க்கதரிசியாக இருந்தால் அவன் தன் பிள்ளைகளை கண்டித்திருக்க வேண்டும், எச்சரித்திருக்க வேண்டும். அங்கே போகக்கூடாது, கர்த்தர் தான் மெய்யான தெய்வம், அவரை நாம் ஆராதிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம், சிந்தனை அவனுக்குள்ளே வந்திருக்கணும். இவன் அநீதி நிறைந்த அந்த ஜனங்கள் மத்தியிலே, அவிவிசுவாசமான ஜனங்கள் மத்தியிலே இருந்தான் என்பதை பார்க்கும். யார் கூட உங்கள் ஐக்கியம் இருக்கின்றதோ நீங்களும் அவர்களைப் போல இருப்பீர்கள். ஆகவே ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் ஐக்கியம் தேவனுடைய பிள்ளைகளோடும் தேவனோடும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பாருங்கள், இந்த பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசி இப்பொழுது அவனுடைய குமாரர்கள் மூலமாக கேள்விப்படுகிறான். ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்து இப்பொழுது திரும்பி வேறு வழியாக போகிறார் என்பதை கேள்விப்பட்ட அவன் உடனடியாக அவன் கழுதையின் மேல் சேணம் வைத்து அவனை பின்தொடர்ந்து போகிறான். எதற்காக? இவனும் ஒரு தீர்க்கதரிசி. ஒரு தொழில் ரீதியாக அவனை சந்தித்து தன் வீட்டுக்கு அழைத்து அவனுக்கு விருந்து கொடுத்து கனப்படுத்தினால் ராஜாவும் தன்னை பெருமைப்படுத்துவார், தனக்கு மதிப்பை தருவார் என்ற ஒரு தவறான எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. இப்பொழுது அவன் ஓடுகிறான். பெயர் சொல்லப்படாத அந்த தீர்க்கதரிசி, இந்த யூதா தீர்க்கதரிசி இப்பொழுது ஒரு கர்வாலி மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறார். இவன் அவரை சந்தித்து, நீதான் யூதா நாட்டு தீர்க்கதரிசியா என்று கேட்டதற்கு அவன், ஆமாம், நான் தான் என்று சொன்னான். அப்பொழுது நீர் வாரும், என் வீட்டுக்கு வந்து அப்பம் புசித்து தண்ணீர் குடியும் என்று சொன்னான். ஆனால் அதுக்கு அந்த தீர்க்கதரிசி, இல்லை, கர்த்தரினிடத்திலே நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்து வேறு வழியாய் நீர் யூதாவுக்கு வர வேண்டும் என்று கர்த்தரினிடத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்ன பொழுதும் கூட அந்த கிழ தீர்க்கதரிசி என்ன செய்கிறார் என்றால், இல்லை, இப்பொழுதுதான் தூதன், கர்த்தருடைய தூதன் ஒருவன் வந்து நீ அந்த தீர்க்கதரிசியை உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று சொல்லி அவன் அப்பமும் தண்ணீரும் குடித்து இளைப்பாறும்படிக்கு அவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று தூதன் சொன்னான் என்று சொல்லி பொய் சொன்னான். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக பொய், தவறான உபதேசங்கள் இந்த நாட்களில் விசுவாசிகளை களங்கப்படுத்தி வழிவிலக செய்கிற குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே சாத்தான் ஒரு விசுவாசி வழிவிலக பயன்படுத்துகிற பெரிய ஆயுதம் பொய், தவறான உபதேசம், சத்தியத்துக்கு விரோதமான கள்ள போதனைகள். ஆகவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் சத்தியத்தை விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களிடத்தில் பேசின சத்தியத்தை நீங்கள் விசுவாசிங்கள் அருமையானவர்களே. இப்பொழுது இந்த யூதாவின் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகியிருந்து நான் உன்னோடு வரமாட்டேன் என்று சொன்னபொழுதும் கூட அவன் பிடிவாதமாய் அவன் பொய்யினாலே அவன் யூதாவின் தீர்க்கதரிசியை அவனை அழைத்து கொண்டு போகிறான். அதை நம்பிவிட்டான். இது யூதா தீர்க்கதரிசி, அந்த கிழவனான தீர்க்கதரிசி சொன்ன அந்த பொய்யான கூற்றை அவன் நம்பிவிட்டான். பாருங்கள், சத்தியத்தை நம்புவதற்கு பதிலாக தேவனே அவரிடத்தில் நேரடியாக பேசியிருக்கிறார். அப்படி என்றால் இந்த யூதாவின் தீர்க்கதரிசி அவரிடத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? நீ தீர்க்கதரிசியானால் ஏன் நீ ராஜாவை இதுவரைக்கும் கண்டிக்கவில்லை என்று கேட்டிருக்கணும். ரெண்டாவது, நீ பக்கத்தில் இருக்கும்போது ஏன் கர்த்தர் என்னை தூரத்திலிருந்து வர வைத்தார் என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். மூன்றாவது, என்னிடத்தில் சொன்ன வார்த்தையை தேவன் மாற்ற மாட்டார் என்கிற உறுதி அவனுக்குள்ளே இருந்திருக்கணும். நான்காவது, உன்னிடத்தில் பேசின ஆண்டவர் என்னிடத்திலும் பேசியிருக்க வேண்டும் என்று சொல்ல இருக்கணும். ஐந்தாவது, உன்னிடத்தில் பேசியது தூதன், என்னிடத்தில் பேசியது கர்த்தர். ஆகவே தூதனை விட கர்த்தர் பெரியவர், நீ பொய் சொல்லுகிறாய் என்று தைரியமாக சொல்லியிருக்க வேண்டும். ராஜாவை எதிர்த்து நின்றவன் அவன் கொடுத்த வெகுமானத்தை வேண்டாம் என்று தட்டி, ஆனால் இன்றைக்கு இந்த பொய்யான இந்த கிழவனான தீர்க்கதரிசி சொன்னதை அவன் நம்பிவிட்டான். பாருங்கள், ஒன்று வயது, ரெண்டாவது நானும் ஒரு தீர்க்கதரிசி தான் என்று பொய் சொன்னான். ஸோ இது எல்லாமே அவனை நம்ப வைத்து விட்டது. பாருங்கள், ஏசா ஒரு முறை தன் தகப்பனிடத்தில் வரும்பொழுது ஈசாக்கு சொல்கிறார், நீ போய் வனத்துக்கு போய் ஒரு மிருகத்தை வேட்டையாடி ருசியான பதார்த்தத்தை எனக்கு செய்து சமைத்து கொண்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார். அவன் உற்சாகமாய் ஓடினான். ஆனால் இதை கேள்விப்பட்ட இந்த ரெபெக்காள் தன் மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் தகப்பனார் உன் அண்ணனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நீ உடனே போய் ஒரு ஆட்டை கொண்டு வா, சமையல் பண்ணி தருகிறேன், நீ கொண்டு போய் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கொள் என்று சொன்னபொழுது, ஐயோ அப்பா கண்டுபிடித்து விட்டால் சாபம் வருமே என்று சொன்னபோது அது என் மேல் வரட்டும் என்று சொல்லி அவனை அனுப்புகிறான். பாருங்கள், அவன் போகும்போது, உள்ளே போகும்போது யார் என்று கேட்டபொழுது, நான் உன் மூத்த மகனாகி ஏசா வந்திருக்கிறேன் என்று சொன்னான். ரெண்டாவது, நீ கிட்டவா, நான் உன்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னபொழுது, அந்த ஏசாவுக்கு உடலெல்லாம் முடி. ஆனால் இந்த ரெபெக்காள் ஒரு ஆட்டு தோலை அவன் மேலே போர்த்து அனுப்பினாள். அவன் தடவி பார்க்கும்பொழுது அந்த முடியை தொட்டு பார்க்குறான். மூன்றாவது, கிட்டவா, நான் அவனை முகந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவனை கிட்ட முகந்து பார்க்கும்போது ஏசாவுடைய உடையை அவன் தாய் அவனுக்கு போட்டிருக்கிறாள். ஆகவே வனத்து வாசனை அவன் மேலே வந்ததை பார்க்குறான்.
பார்வையற்ற இந்த ஈசாக்கை யாக்கோபு எப்படி ஏமாற்றினான் பார்த்தீங்களா? ஆகவே சத்தமோ யாக்கோபுடைய சத்தம், ஆனால் தொட்டு பார்த்தது, முகர்ந்து பார்த்தது, இவைகளெல்லாம் அவனை ஏமாற்றி விட்டதை பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இதுதான் உலகம். ஆகவே இந்த உலகத்திலே நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சாத்தான் மிக தந்திரவாதி. அவன் எப்படியாகிலும் விசுவாசி கொண்டாகிலும் ஊழியக்காரனை கொண்டாகிலும் பொய்யான காரியத்தை, தேவன் சொல்லாத ஒன்றை சொல்லினார் என்று சொல்லி வசனத்தை திரித்து கூறி விசுவாசிகளை வழிவிலக பண்ணுகிற மிக கடுமையான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஏமாற்றி வழிவிலக செய்து அவனை தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் அவனை உட்கார வைத்து உணவு பரிமாறுகிறான். அப்பத்தை கொடுத்து தண்ணீரை கொடுக்கிறான். அவன் குடித்த பொழுது உடனே கர்த்தர் இந்த வயதான தீர்க்கதரிசி மூலமாக வார்த்தையை அனுப்பினார். 21வது வசனத்தை வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறினபடியால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறைகளில் சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பாருங்கள், அந்த தீர்க்கதரிசி தேவனுக்கு உண்மையுடன் உழைத்து அவன் ஊழியம் செய்து இருந்த போதிலும் தேவனுடைய கட்டளையை வார்த்தையை மீறினதினால் அவனுக்கு தேவனிடத்திலிருந்து தண்டனை வந்தது. கீழ்ப்படியாமைக்கு தண்டனை நிச்சயம் அருமையானவர்களே. அது என்ன தண்டனை? அவன் புறப்பட்டு போகிறான். வெளியிலிருந்து அவன் கழுதையை சேணம் வைத்து கொடுத்து அனுப்புகிறான். சிங்கம் திடீரென்று வந்து அவனை கொன்று போட்டது. ஆனால் அவனை சாப்பிடவில்லை, கொன்று மட்டும் போட்டுவிட்டது. வழியில் சிங்கமும் நிற்கிறது, கழுதையும் நிற்கிறது. ஏராளமான ஜனங்கள் அதை பார்க்கிறார்கள். பார்த்து ஓடிப்போய் இந்த கிழவனான தீர்க்கதரிசி இடத்தில் சொல்லுகிறார்கள், ஒருவர் மரித்து கிடக்கிறார், யூதேயாவிலிருந்து வந்த தீர்க்கதரிசி மரித்து கிடக்கிறார் என்று சொன்னபோது இவன் அவசரமாக ஓடிப்போய் அவனுடைய பிரேதத்தை கொண்டு வந்து அவனுடைய கல்லறையில் வைத்து அடக்கம் பண்ணுகிறான். அருமையானவர்களே, முரண்பாடான உபதேசங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 1 கொரிந்தியர் 14:29, கலாத்தியர் 1:8-9, 1 யோவான் 4:1 ஆகிய இந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு விசுவாசி கர்த்தருடைய வார்த்தை குறித்து ரொம்ப கவலையினமாக இருக்கக்கூடாது, கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அது அழிவுக்கு கொண்டு போய்விடும். தேவனுடைய வார்த்தையில் மரணமும் ஜீவனும் உண்டு. ஆகவே நாம் பயந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆதியாகமம் 3:4 நாம் இதை வாசிக்கிறோம். நீங்கள் தான் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே நீங்கள் முதலாவது வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். அருமையானவர்களே, 24வது வசனம் பார்க்கிறோம். ஒரு சிங்கம் அவனை கொன்றது. அவருடைய கீழ்ப்படியாமை, மோசேயினுடைய கீழ்ப்படியாமை ஒன்றுதான்.
ஆகவே ஒரே மாதிரியானவை என்பதை பார்க்கிறோம். எண்ணாகமம் 20:12. மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார். ஜனங்கள் எல்லாரும் தண்ணீருக்காக அவர்கள் தவித்து நின்றபோது மோசே கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணினான். கர்த்தர் சொன்னார், நீ போய் ஒரே மலையில் நின்று நீ பேசு, இந்த கண்மலையோடு கூட நீ பேசு, தண்ணீர் வரும் என்று சொன்னார். ஆனால் தேவ சமூகத்திலிருந்த கோலை எடுத்து கொண்டு போய் 2 தரம் அந்த கண்மலையை அடித்தான். அருமையானவர்களே, ஆண்டவருடைய கோபம் மோசே மேலே வந்தது. நீங்கள் ஆரோனும் மோசேயும் நீங்கள் இருவரும் இனி இந்த ஜனங்களை கானான் தேசத்துக்கு நீங்கள் கொண்டு போவது இல்லை, நீங்களும் பிரவேசிப்பது இல்லை என்று கர்த்தர் மிக கடுமையாக அவர்களுக்கு சொல்லிவிட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய உபதேசத்தை மீறி நடக்கும் பொழுது நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து தண்டனை வரும் என்பது நிச்சயம். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை தவிர மற்ற யாருடைய வார்த்தையும், மனுஷனுடைய வார்த்தையோ அல்லது யாருடைய வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவருடைய வசனம் நம்மை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே உங்களை ஒப்புக் கொடுங்கள், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியுங்கள், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். முடிவிலே அவர் உங்களை ஆலோசனைப்படி நடத்தி முடிவிலே உங்களை மகிமையில் ஏற்றுக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஆவிக்குரிய நல்ல சத்தியத்தை அவர்கள் விசுவாசித்து கீழ்ப்படுகிற தேவ பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. ஒருபோதும் அவர்கள் தவறான உபதேசத்துக்கோ பொய்களுக்கோ அல்லது கட்டுக்கதைகளுக்கோ ஆண்டவரே அவர்கள் செவி கூடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரம் கீழ்ப்படிந்து நடக்கிற தெய்வ பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்க. அவருடைய வாழ்க்கையில் கர்த்தாவே உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீர் அவர்களை சாட்சியாக நிறுத்தும். அநேகருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சுவிசேஷத்தை அறிவிக்கிற அவர்கள் தொடர்ந்து உம்முடைய ஆவிக்குரிய சத்தியங்களில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.